ரொம்ப வருஷங்களுக்கு முன்னாடி தூத்துக்குடியில் இருக்க திருச்செந்தூர்ல சிவக்கொழுந்து செட்டியார்னு ஒரு வியாபாரி வாழ்ந்து வந்தார். மிகப்பெரிய பக்தரான இவர் தவறாம சிவபெருமான பூஜை பண்ணிட்டு வந்தாரு. வழக்கம் போல உளுந்து வியாபாரம் பண்றவர். ஒரு நாள் அவர் வெளியூருக்கு போயிட்டு வருவதாகவும் அது வரைக்கும் இந்த உளுந்து மூட்டைகளை பார்த்துக்க சொல்லிட்டு வெளியூருக்கு கிளம்பி போனவர் திரும்ப வரல. அவர் திரும்ப வராததால அங்கிருந்த ஊர் மக்கள் எல்லாரும் சேர்ந்து அந்த உளுந்து மூட்டையை வித்து அவர் ஊர் திரும்பின அப்புறம் கொடுக்கலான்னு அந்த மூட்டையை திறந்து பார்த்தாங்க. அப்போ சுத்தி இருந்த எல்லாருமும் ஒரே ஆச்சரியம். அதுல உளுந்துக்கு பதிலா நிறைய தங்க பொற்காசுகளும் வைடூரியங்களும் இருந்துச்சு. நீண்ட நாள் செட்டியார் ஊர் திரும்பாததால அந்த தங்கங்களை வச்சு ஊர் மக்கள் அனைவரும் சேர்ந்து சிவபெருமானுக்கு ஒரு கோவில் எழுப்பினாங்க. அந்த கோவில் தான் இப்போ நாம் அனைவரும் வழிபட்ட திருச்செந்தூர்ல இருக்க நம்ம சிவக்கொழுந்தீஸ்வரர் ஆலயமா இருக்கு.